அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்று ஏற்படும் தீபத்திற்கு பரணி தீபம் என்று பெயர். நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை நாம் செஞ்சுருப்போம். அந்த பாவங்களில் இருந்தும் அவற்றால் ஏற்படக்கூடிய தீய பலன்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்றப்படும் தீபம்தான் பரணி தீபம். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவுக்கு உரிய நட்சத்திரம். இதனால் பரணி நட்சத்திரம் ஒரு நாட்களில் தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபடுவதால் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பாங்க என்பது ஐதீகம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படுவதற்கான காரணம் என்ன, கார்த்திகை தீப திருநாளின் துவக்கமாக ஏற்றப்படுவதுதான் பரணி தீபம். இதை முறையாக ஏற்றுவதால் அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான தீபம் பரணி தீபம். பரணி தீபத்தின் சிறப்புகள், வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம் ஆகியவற்றை பற்றி இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தான் கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். முதல்ல அண்ணாமலையான் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படும். இந்த 5 தீபங்களுமே சிவபெருமானின் 5 தொழில்களையும் அவர் பஞ்சபூதத்தின் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதை குறிக்கும் வகையில் ஏற்றப்படுது. இதைத் தொடர்ந்து மாலையில் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும். இதனால் கார்த்திகை தீபத்தன்று முந்தைய நாள் மாலையில் தான் வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரணி தீபம் என்பது நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நமக்கு முந்தைய தலைமுறையினர் பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களின் நற்கதியை வழங்கக்கூடியதாகும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதாகும். நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் கூட அதில் இருந்து விடுபட முடியும். இன்று மாலை 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதியன்று மாலை 4:47 வரை பரணி நட்சத்திரம் இருக்குது. இதனால் டிசம்பர் 2ஆம் தேதியன்று மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும். பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கோலமிட்டு 5 அகல் விளக்குகளையும் மஞ்சள் குங்குமம் இட்டு நாம் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த 5 அகல் விளக்குகளுமே 5 திசைகளை நோக்கி இருக்கும்படி ஏற்ற வேண்டும். இந்த விளக்குகளில் வட்ட வடிவமாக ஏற்ற வேண்டும். வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். வீட்டின் நிலைவாசல்ல 2 புறமும் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். முடிந்தால் வீடு முழுவதுமே கூட தீபம் ஏற்றலாம். இது மிகவும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட தாம்பலத்தில் ஏற்றக்கூடிய 5 விளக்குகளை கண்டிப்பாகுது நெய் ஊற்றி நாம் ஏற்ற வேண்டியது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபம் வெகு சிறப்பாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கொண்டாடப்படுது. கார்த்திகை தீபத்தன்று நாம் முறையாக விரதம் இருந்து அண்ணாமலையாரை தரிசிப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே தீரும். இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடுவதை உன்னத நாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த நாட்களில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டி விரதம் இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபடுவதால் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்துமே விடுபட முடியும். கார்த்திகை அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு விரதத்தை துவங்கி விட வேண்டும். வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட வேண்டும். அன்று முதல் தண்ணீர் மட்டுமே குடித்து முழு விரதம் இருப்பது சிறப்பு. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், இளநீர், பழச்சாறு, பழங்கள் ஆகியவற்றை சாப்பிட்டு கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று நாம் மௌன விரதம் கடைபிடிப்பது மிகவும் விசேஷமானதாக இருக்கு. மாலையில் திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரரையும் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தையும் டிவிலேயோ அல்லது முடிந்தால் நேரிலேயோ சென்று தரிசனம் செய்த பிறகு வீட்டில் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை தீபத்தன்று ஏற்றக்கூடிய 27 விளக்குகள் முருகப்பெருமான் அன்று நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. 6 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். முதல்ல வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றிய பிறகுதான் நாம் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதிலிருந்து மற்ற விளக்குகளை நாம் ஏற்ற வேண்டும். விளக்கினை போற்றி ஒளியை நாம் அறமென செய்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை தீப திருநாளில் நாம் இது போல முருகப்பெருமானையும் வழிபடுவது நம்முடைய பாவங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. பல ஜென்ம பாவங்களை போக்கிடும். அது மட்டுமல்லாமல் இறந்த முன்னோர்களுக்கான இறுதி சடங்குகளை சரியாக செய்யாதவர்கள், அவர்களுக்கான பித்ரு சர்ப்பணம் காரியங்களை முறையாக செய்யாதவர்கள் ஆகியோர் இந்த நாட்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நாம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நாம் தீபத்தை ஏற்றுவது சிறப்பான ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருநாள் தான் இந்த கார்த்திகை தீப திருவிழாவாக இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கமாக இருக்குது. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்த தினம் என்பதால் சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக அவரின் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் இருக்கு.
திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்குது. திரு கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றாலும் அவர்களின் 21 தலைமுறை பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. இத்தனை சிறப்புமிக்க கார்த்திகை தீப திருவிழா நாளில் வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டினை செய்வதாலும் கேட்டது அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவற்றில் ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுவதும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு முதல்ல 6 வெற்றிலைகளை, 4 சிறிய மண் அகல் விளக்குகள், ஒரு பெரிய அகல் விளக்கு இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றை அனைத்திற்குமே மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேண்டும். பிறகு 5 வெற்றிலைகளை காம்பினை கிள்ளிவிட்டு அவற்றின் மீது 5 அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியில் மற்ற 4 சிறிய அகல் விளக்குகளையும் 4 புறமும் இருக்கும்படி நாம் வைக்க வேண்டும். இந்த 5 விளக்குகளுக்கு முன்பாக 6வது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சள்ல பிள்ளையாரை பிடித்து அதற்கு குங்குமம் தொட்டு வைத்து அருகம்புல் வைத்து வைக்க வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு நாம் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நாம் வைத்து வழிபடுவதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விளக்குகளுக்கு பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் இருப்பதை குறிப்பதாகும். இந்த விளக்குகளை ஏற்றி தீபதூபம் காட்டி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கார்த்திகையில் பொறி அல்லது 2 வாழைப்பழங்கள் வைத்து வழிபடலாம். சிவபெருமான மனதில் நினைத்து இந்த விளக்குகளை நாம் ஏற்ற வேண்டும். 5 விளக்குகளில் இருக்கக்கூடிய திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடிந்த பிறகு மாவிளக்கு அல்லது மஞ்சளை ஓடும் நீரில் கரைத்து விடலாம். நெல்லிக்காய்களை நாம் பிரசாதமாக சாப்பிடலாம். விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்திய இலைகளையும் தண்ணீரில் விட்டு விடுங்கள். இதனால் வீட்டில் அனைத்து செல்வங்களும் பெருகுவதுடன் இழந்த செல்வங்களும் மீண்டும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருது. கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடும் 10வது நாள் அன்று அதிகாலை அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாலையில் மகாதீபம் ஏற்றப்படும். உடனே பக்தர்கள் அனைவருமே வீட்டில் தீபத்தை ஏற்றி அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்பி வீடு முழுக்க தீபங்கள் ஏற்றி ஜோதி வடிவில் சிவபெருமானை எழுந்தருள செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.